வருகிற இந்த நியாய தீர்ப்பிலிருந்து இவர்கள் காக்கப்பட வேண்டும், காக்கப்பட வேண்டியவர்கள் என்பதற்கு இது அடையாளமாக இருக்கிறது. இந்த வீட்டுக்குள்ளே வராத சாவே, இந்த வீட்டுக்குள்ளே வராத அழிவே, இந்த வீட்டுக்குள்ளே வராத நியாய தீர்ப்பே, இந்த வீட்டுக்குள்ளே வராத. இந்த வீட்டுக்குள்ள நியாய தீர்ப்பு, நியாய தீர்ப்பு வேற எங்கேயோ போகணும், இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. நல்லா யோசித்து பாருங்க. அன்னைக்கு சங்கார தூதன், இந்த சங்காரத்தை உண்டு பண்ணுகிற தூதன் அந்த தெருக்களில் வந்து பறந்துக்கிட்டு வரும்போது அங்கே பார்வோன் முதற்கொண்டு பாமரன் வரை எல்லா வீட்லேயும் சாவு. பார்வோன் முதற்கொண்டு பாமரன் வரை. பார்வோன் வீட்லேயே அவன் பிள்ளை செத்தாச்சு. ஆனால் ரத்தம் எங்கே பூசப்பட்டிருக்கிறதோ அங்கே சாவு இல்லை. ரத்தம் பூசப்பட்ட இடத்துல சாவு இல்லை. பாருங்க, ஏன் அங்கே சாவு இல்லை? கொஞ்சம் கவனிக்கணும். ரத்தம் பூசப்பட்ட வீட்டில் சாவு இல்லை. ஏன் இல்லை? இஸ்ரவேலர் வந்து எகிப்தியரை காட்டிலும் பலவான்களா? எகிப்தியரை காட்டிலும் பெரியவர்களா? ஞானிகளா? பணக்காரர்களா? மேன்மையானவர்களா? அல்லது நல்லவர்களா? இஸ்ரவேலர் எகிப்தியரை காட்டிலும் நல்லவர்களா? எவ்வளோ நல்லவங்கன்னு வனாந்திரத்துக்கு வந்த பிறகு பாருங்க அவங்கள. பொல்லாத ஆளுங்க இவங்கெல்லாம். அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய நல்லவங்கன்னு ஒன்று சொல்ல முடியாது. அப்பேற்பட்டவர்கள் இவங்க. இவங்களுக்கெல்லாம் ரட்சிப்பு கொடுக்கறதுக்கே தகுதி இல்லாதவர்கள் இவர்கள். ரொம்ப பெரிய பாவிகள், அக்கிரமக்காரர்கள் பாருங்க. இவங்களும் அந்த எகிப்தியன் மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ கர்த்தர் வந்து சங்கார தூதன் அனுப்பும்போது, போப்பா போய் ஆளை பார்த்து அடி, கரெக்டாக வெளியே வர சொல்லி முகத்தை பார்த்து அவன் தானான்னு பாரு, பார்த்து போடுன்னு சொல்லலை. அவன் நல்லவனா கெட்டவனா, பணக்காரனா ஏழையா, படித்தவனா படிக்காதவனா, இதெல்லாம் இல்லை. முக்கியமாக நல்லவனா கெட்டவனாலாம் கிடையாது. ஆளையே பார்க்க வேண்டியதில்லை, ரத்தத்தை பார்த்துக்கிட்டே போன்றார். ரத்தத்தை பார்த்துக்கிட்டே போ. ரத்தம் இருந்தால் சாவு கிடையாது, ரத்தம் இல்லைன்னா அந்த வீட்டில் சாவு உண்டுங்கிறாரு. என்ன மாதிரி ஒரு காரியம் பாருங்க. அப்போ வெறும் அந்த ரத்தம் தான் அவர்களை மீட்கிறது. அவர்கள் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், அவர்களுடைய சொந்த கிரியையினால் அல்ல, அவர்கள் நல்லவர்களாக இருந்ததுனால அல்ல, அவர்கள் ஏதோ ரொம்ப ஊக்கமாக ஜெபம் பண்ணி ஆண்டவரை தேடினதுனால அல்ல, அவர்கள் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். சுத்த தேவனுடைய கிருபை. ஒன்றும் இல்லை, அந்த சட்டத்தில் ரத்தம் பூசி இருக்கணும், ஆள் பின்னால் அதுக்குள்ளே உள்ளே இருக்கணும், பூசப்பட்ட அந்த கதவுக்கு உள்ள ஆள் உட்காந்துருக்கணும், அவ்வளோதான ஒழிய அது உள்ளே உட்காந்துருந்தா சேஃப்டி, எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன பெரிய பாக்கியம் பாருங்க. அப்படி தாங்க நம்மெல்லாம் கூட ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம என்ன பெரிய நல்லவங்களா?
ஹலோ, மற்றவங்களெல்லாம் காட்டிலும் ரொம்ப யோகியங்க நான். நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பக்தி அதிகம். சந்தோஷம், பக்தி இருக்கிறதெல்லாம் ஓகே, சந்தோஷம், பக்தி அதிகம்னா ஆ நான் சின்ன வயசுலேயே நான் சிகரெட் குடித்ததில்லை குடித்ததில்லை போய் பேசினதில்லை, இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது, ரொம்ப சந்தோஷம். இல்லை சிலர் சொல்கிறாங்க நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப மோசம், பாவம் என்னமோ. எது எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அதெல்லாம் பார்க்கல. கர்த்தருடைய கிருபை எப்படிப்பட்டதுன்னு பாருங்கள். அவருடைய ரத்தம், அவருடைய குமாரனுடைய ரத்தம் அங்கே பூசப்பட்டிருக்கிறதா அதுதான் பார்க்குறாரு. அவரை அறிக்கை செய்திருக்கிறோமா? நம்ம அவர் ஆண்டவராக ஏற்றுக்கொள்கிறோம். நம்முடைய நாவினால் அவரை அறிக்கை செய்திருக்கிறோமா? இருதயத்தில் அவரை விசுவாசிச்சிருக்கோமா? நம்முடைய இருதயத்தில் அந்த இயேசுவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதா? அதை மட்டும்தான் பார்க்குறாரு, ரத்தத்தை மட்டும்தான் பார்க்குறாரு ஒழிய என்ன பார்க்கறது இல்லை. அவர் என்ன பார்த்துருந்தா ரட்சித்திருக்கவே மாட்டே முடியாது. என்ன பார்த்துருந்தா ஒரு வேளை சொல்ல, ஆ வேணாம் வேணாம், அவன் வேணாம், அவன் எப்படி பண்ண வேணாம். என்ன பார்க்கல, அவருடைய குமாரனுடைய ரத்தத்தை பார்த்த உடனே மறுக்கவே முடியாது. எவனா எவனா இருந்தா என்ன அது, அவருடைய குமாரனுடைய ரத்தம் அங்கே இருக்குதா? அவருடைய குமாரனுக்கு அவர் மதிப்பு தரணும். ஏன்னா அவர் தேவ குமாரன், அவர் பழுதற்றவர், அவர் மாசற்றவர், அவர்கிட்ட எந்த குறையும் இல்லை. அவர் பர்ஃபெக்ட் sacrifice.